தமிழ் சினிமாவில் தற்பொழுது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ள திரைப்படம் தான் அமரன் திரைப்படம். இந்த படத்தை இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ளார். இந்த படம் இதுவரை உலகளவில் 250 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் மட்டுமே 122 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமரன் படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் படம் sk23. இந்த படத்தை AR murugadoss இயக்கி வருகிறார். anirudh இசையமைத்து வரும் இந்த படத்தில் கன்னட சென்சேஷனல் நடிகை rukmini vasanth கதாநாயகியாக நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த ஆண்டு மே 1ஆம் தேதி இந்த படத்தை வெளியிட படக்குழு முடிவு செய்துள்ளாராம். அதே தேதியில்தான் அஜித்தின் good bad ugly படமும் வெளியாகும் என லேட்டஸ்ட் தகவல் வெளிவந்துள்ளது. magizh thirumeni இயக்கத்தில் ajith நடித்து வரும் vidaamuyarchi படம் பொங்கலுக்கு வெளிவரும் என கூறப்பட்டு வரும் நிலையில் adhik ravichandran இயக்கத்தில் உருவாகி வரும் good bad ugly படத்தை மே 1 ajith பிறந்த நாளில் வெளியிட திட்டமிட்டுள்ளனர். 2025 பொங்கலுக்கு good bad ugly வெளிவரும் என அறிவித்திருந்த நிலையில் vidaamuyarchi தள்ளி போனதன் காரணமாக good bad ugly படத்தின் ரிலீஸும் தள்ளி போய்விட்டது. இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் 23 படமும் அஜித்தின் good bad ugly படமும் ஒரே நாளில் வெளிவர அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பத்திரிகையாளர் அந்தணன் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்பொழுது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.